சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு இரண்டு முக்கியமான புதிய அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே எங்களை இன்னும் முன்னேற்றி கொண்டு போகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆதார் அட்டை அப்படிங்கிறது அனைவருக்குமே ஒரு முக்கிய ஆவணமாக கருதப்பட்டு வந்துட்டுருக்கு. நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் திறக்கிறதா இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஜாப் வாங்கணுன்னாலும் எதுனாலுமே இந்த ஆதார் அட்டை அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒன்று அப்படின்றது இந்தியாவில் இருக்க அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த நிலையில் நம்ம ஆதார் அட்டையை பத்து வருஷத்துக்கு ஒரு டைம் அனைவருமே புதுப்பிக்கணும், அப்டேட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாச்சும் ஃபோன் நம்பர் மாற்றுறது இல்லைன்னா அட்ரஸ் மாற்றுறது அப்படின்னாலும் இதற்கு டைமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செப்டம்பர் பதினாலாம் தேதி வரையும் ஃப்ரீயாக நீங்கள் எதுனாலும் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதனால் இ சேவை மையத்தில் மக்கள் கூட்டம் வந்து ஓவராச்சு. அந்த ஆன்லைன் வெப்சைட்டும் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகலை. ஸோ இதனால் வர டிசம்பர் பதினாலாம் தேதி வரையும் வந்து கால அவகாசம் நீட்டிச்சிருக்காங்க. நீங்கள் எது அப்டேட் பண்ணினாலும் சரி, இல்லைனா ஆதார் கார்டை புதுப்பிக்கணும் அப்படின்னாலுமே அதற்கு இலவசமாக வந்து நீங்கள் புதுப்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க டிசம்பர் பதினாலாம் தேதி வரையும்.
ஒரு சில பேர்லாம் இ சேவை மையத்தில் அமௌண்ட் வாங்குறாங்க இப்படி இருந்தாலுமே அப்படின்னு சொல்கிறீங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்களாக டேரெக்டாக இ சேவை மையத்துக்கு போயிட்டு நீங்களாக பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அமௌண்ட் கிடையாது. அதுவே உங்களுக்கு ஒருத்தர் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா கட்டாயமாக அமௌண்ட்டுங்கிறது வாங்குவாங்க. ஸோ அதற்காக தான் அமௌண்ட்டுங்கிறது வாங்குறாங்க. இரண்டாவது முக்கிய அறிவிப்பு என்னென்னா, ஆதார் அட்டை பார்த்தீங்கன்னா பேன் கார்டு விண்ணப்பிக்கிறதுக்கும் சரி, வருமான வரி தாக்கல் செய்கிறதுக்கும் இவ்வளோ நாள் வந்து அனுமதிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வர அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் வந்து இந்த ஆதார் அட்டை வந்து பேன் கார்டுக்கும் சரி, இல்லை வருமான வரி தாக்கல் செய்கிறதுக்கு எதுக்குமே அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. இது அக்டோபர் ஒன்று முதல் அமலுக்கும் வர இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவை இரண்டுமே தான் இப்போ வந்து புதிதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அண்ட் இந்த ஆதார் அட்டையை வச்சு நிறைய பேர் ஸ்கேமில் வந்து ஈடுபடுறதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. ஸோ மக்களே உஷாராக இருங்க. அதுக்கு தனியாக நான் வீடியோ போட்டிருக்கேன், அதிலேருந்து நீங்கள் எப்படி தப்பிக்கிறது, ஸோ உங்களோட ஆதார் அட்டையை வச்சு எப்படியாச்சும் ஸ்கேம் பண்ணியிருக்காங்களா யாராச்சும் அப்படின்றத செக் பண்ணுறதற்காக அந்த வீடியோ லிங்க்கையும் வந்து நான் லாஸ்ட் எண்டில் வந்து கொடுக்குறேன். செக் பண்ணி பாருங்கள். வேணுங்கிறவங்க உங்களோட ஆதார் அட்டை ஏதாச்சும் ஸ்கேமில் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.